எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயண நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். பாமக தொண்டர்கள் தொடர்ச்சியாக பாமக தலைமை கிட்ட மிகப்பெரியதாக கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் மாநாடு. அந்த மாநாட்டை பாமக தலைமை வருகின்ற டிசம்பர் 21ஆம் தேதி நடத்த போவதாக பாமக அறிவிச்சிருக்காங்க. டிசம்பர் 21 திருவண்ணாமலையில இந்த மாநில மாநாடு நடக்க போவதாகவும் வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறாரு அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள். நேற்று அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் திருவண்ணாமலை சுற்றி எந்தெந்த பகுதிகளில் மாநாட்டுக்கான பணிகளை செய்யலாம் அப்படின்ற விஷயத்தை பல இடங்களை பார்த்திருக்கிறாரு. இடங்களை பார்த்துட்டு இது எதை சார்ந்த வந்து பார்த்தீங்கன்னா மாநாடுன்ற விஷயத்தையும் அறிவிச்சிருக்காரு. குறிப்பா விவசாயிகளுடைய பேரியக்கத்தின் சார்பாக ஒரு 10 லட்சம் விவசாயிகளை கூப்பிட்டு வச்சு மிகப்பெரிய ஒரு மாநில மாநாடை முன்னெடுக்க போவதாக அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் வந்து மாநாட்டோட விஷயத்தை அறிவிச்சிருக்கிறாரு. உண்மையாகவே இதை பற்றி அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் வந்து கடந்த 3 ஊடக விஷயத்துல கூட சொல்லியிருக்கிறாரு. விவசாயிகள் பேரியக்கத்தோடைய விஷயத்தால நாங்க ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்பு பண்ண போறோம், அது மிகப்பெரிய ஒரு மாநாடா கூட இருக்கலாம் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. அதை பல பாட்டாளி சொந்தங்கள் வந்து பெருமளவிற்கு கண்டுக்கல. ஆனா உண்மையாகவே வந்து அது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து முடிவெடுத்திருக்கிறாங்க. பாமக தலைமையும் முடிவெடுத்து தான் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதையும் வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் கணேஷ்குமார் அவர்களுடைய தலைமையில வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. உண்மையாகவே இந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன். குறிப்பா விவசாயிகளுடைய பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா பேசுற ஒரு மாநில மாநாடாக இது அமையும். அதுவும் திருவண்ணாமலையை வந்து சூஸ் பண்ண விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய நெற்களஞ்சியம் அப்படின்னா அது திருவண்ணாமலை மாவட்டம் தான். குறிப்பா வந்தவாசி, ஆரணி, திருவண்ணாமலை தான் மிகப்பெரிய நெல்லை வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடியூஸ் பண்ற தமிழகத்துடைய நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லலாம். நெற்களஞ்சியம் அப்படின்னா பல ஊர்களை சொல்லுவாங்க. பட் ரியாலிட்டியா பார்த்தோம் அப்படின்னா திருவண்ணாமலை தான், திருவண்ணாமலை மாவட்டம் தான் தமிழ்நாட்டுடைய இன்னைக்கு அதிகப்படியான நெல் உற்பத்தியில் இருக்கிற மாவட்டம். அந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணி தான் பாமக இவ்வளவு பெரிய ஒரு மாநில மாநாட்டை முன்னெடுத்திருக்காங்க. அதுவும் 10 லட்சம் விவசாயிகள் சும்மா வந்து பாத்தீங்கன்னா கூடுவாங்க, திருவிழா மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கு கூட போறாங்க அப்படின்றதுல மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கு. குறிப்பா அதுவும் வந்து நம்மளுடைய முன்னோராக சொல்லப்படுகின்ற வல்லாள மகாராஜருடைய மாவட்டமாக திகழக்கூடிய சம்புவராய பட்டணமாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல சொல்லப்பட்ட வரலாற்றில் அழைக்கப்பட்ட அந்த புண்ணிய பூமியில நம்மளுடைய மூதாதையராக சொல்லப்படுகின்ற அக்னி ஸ்தலத்தின் அண்ணாமலையருடைய வந்து பாத்தீங்கன்னா புண்ணிய பூமியில இந்த மாநில மாநாடு நடக்க போகுது. இந்த விஷயத்த கேள்விப்பட்டோடனே மனசுக்கு அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி. உண்மையாகவே இந்த மாநில மாநாடு நல்லபடியாக நடக்கணும், நடந்தேறணும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பலத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்களுக்கும் புரிய வைக்கணும். ஏன்னா பாமக மாநில மாநாடு முன்னெடுக்கல அப்படின்னா பாமகவுடைய தொண்டர்களுடைய நிலைமையே வந்து பார்த்தீங்கன்னா பரிதாபமா மாறிட்டு இருக்கு. ஏன்னா ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. பரிதாபம் அப்படின்னு சொன்னது வந்து ரொம்ப எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா பாமக வந்து மாவீரன் ஜெயகுரு அவர்கள் இறப்புக்கு பின்னாடி வந்து எந்த ஒரு மிகப்பெரிய மாநாட்டையும் முன்னெடுக்கல. மாநாட்டுகளை அறிவிச்சாங்க, ஆனா வந்து பாத்தீங்கன்னா அது நடத்தப்படலை. ஆனா இந்த முறை வந்து விவசாயிகளுடைய பேரியக்கத்தின் சார்பாக மாநில மாநாடு வந்து பாத்தீங்கன்னா கூட்டப்படுது, நடத்தப்பட போகுது அப்படின்னு உறுதியா வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சு போச்சு. சோ அப்போ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டு விஷயத்துல பல விஷயங்கள் பேசப்படும். குறிப்பா வந்து வன்னியர் சமூகத்துடைய 10.5% பற்றி வந்து பாத்தீங்கன்னா விவாதிக்கப்படும். இந்த மாநாட்டுடைய முடிவுல ஒருவேளை வந்து கண்டிப்பா வந்து மிகப்பெரிய ஒரு போராட்ட களத்தை கூட வந்து பாமக தலைமையும் வன்னியர் சங்கமும் அறிவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய வாய்ப்புகளா இருக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. ஆனா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். விவசாயிகளை சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாடு நடக்க போறதுனால விவசாயிகளை குறித்து மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா பாமக பெருமளவிற்கு பேசும். ஏன்னா ஒரு மாநாட்டை அறிவிச்சு வந்து பாத்தீங்கன்னா அந்த மாநாட்டுக்கு சம்பந்தமான விஷயங்களை தான் பெரும்பகுதி வந்து பாமக முன்னெடுக்குமே ஒழிய அதற்கு வந்து பாத்தீங்கன்னா எதிர்வாதமா இருக்கிற எந்த விஷயத்தையும் முன்னெடுக்க மாட்டாங்க. ஆனா பேசுவாங்க. பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா விவசாயிகளுடைய பிரச்சனைகளை பத்தி தான் பேச போறாங்கன்றது தெளிவாகி போயிடுச்சு. குறிப்பா திருவண்ணாமலை புண்ணிய பூமியில நடக்க போற இந்த விஷயத்துக்கு ஒட்டுமொத்த வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களும் மிகப்பெரிய திருவிழாவாக டிசம்பர் 21ஆம் தேதி கலந்துக்கணும். அண்ணன் கணேஷ்குமார் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். கண்டிப்பா நீங்க முன்னெடுத்திருக்கிற இந்த மாநாடு மிகப்பெரியதா வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படணும், மிகப்பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறியப்படணும் அப்படின்னு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பர்சனலா ஒரு சந்தோஷமா இருக்கு. ஒட்டுமொத்த வன்னியர்களும் இதை சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் பாமக சார்ந்து இருக்கிற அனைவருமே வந்து இந்த மாநில மாநாட்டுக்கு மிகப்பெரியதா வந்து எதிர்நோக்கி தான் இருப்பாங்க. இதை நான் உறுதிப்படுத்தி தான் இந்த விஷயத்த சொல்றேன். ஏன்னா இந்த உறுதிப்படுத்தல அண்ணன் கணேஷ்குமார் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. அந்த உறுதியின் பால் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்ககிட்ட இந்த விஷயத்த நான் சொல்றேன், புரியுதுங்களா? அதனால ஒட்டுமொத்த பாட்டாளி மக்கள் கட்சி சொந்தங்களும் வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக பொறுத்திருப்போம். டிசம்பர் 21 வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில கூட ரெடியா இருங்க. மாநில மாநாடு வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்தையே வந்து பாத்தீங்கன்னா புரட்டி போடுற ஒரு விவசாயிகளுடைய மிகப்பெரிய ஒரு மாநாட்டை பாமக மீண்டும் ஒரு முறை தமிழகத்துக்கு காட்ட போகுதுன்றதுல எந்த ஒரு எள்ளளவும் சந்தேகம் இல்லாம நம்மளால உறுதியா சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி நடத்தினதெல்லாம் என்னடா மாநாடு, டிசம்பர் 21 வந்து பாத்தீங்கன்னா பிக்ஸ் பண்ணியாச்சு. அந்த டேட்டுல திருவண்ணாமலையில நடக்க போற மாநாட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேரும் பாருங்கடா. பாமகவுடைய மாநாடுனா என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பேரும் புரிஞ்சுக்க போறாங்க. குறிப்பா வந்து இப்ப இருக்கிற 2K kids உங்களுக்கு பாமகவுடைய மாநாடு என்னன்னு தெரியாது தானே? கண்டிப்பா டிசம்பர் 21ஆம் தேதி பாமகவுடைய விவசாயம் சார்ந்து நடத்துற அந்த மாநாட்டை மட்டும் பாருங்க.
புரியுதுங்களா? இதுக்கே எவ்வளவு பேர் கூட போறாங்க அப்படின்னு. ஒருவேளை பாமக வன்னியர் சங்கம் சித்திரை மாநாடு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சாங்க அப்படின்னா அதோடைய நிலைமையே வேற மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? கண்டிப்பா மிகப்பெரிய சந்தோஷம். மாநாடுகள் வந்து பாத்தீங்கன்னா அதிகப்படியாக நடக்கணும். பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வலு மிகப்பெரியதாக மாறணும். அரசியல் சூழல்ல ஒட்டுமொத்த வன்னியர்களும் பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி தான் நம்ம பயணப்படணும். ஏன்னா நம்மளுடைய அனைத்து விஷயங்களையும் பேசுற ஒரே ஒரு கட்சியாக பாமக மட்டும்தான் நம்ம கூட நிக்குது. அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்காதீங்க அப்படின்னு விமல்வர்மன் எப்பொழுதுமே சொல்லுவேன். ஏன்னா அரசியல் ரீதியாக நாம் பயணப்பட வேண்டிய ஒரு நல்ல கட்சி அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சி தான். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான செய்தி. இந்த செய்தியோட எல்லாருக்கிட்டையும் எடுத்துட்டு போய் சேருங்க. டிசம்பர் 21 பாமக மாநாடு நடத்த போகுது. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.